வணக்கம், selvakumar பேசுகிறேன். இது selvakumar vaanilai arikkai. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2019 பிப்ரவரி 19 செவ்வாய்க்கிழமை அதிகாலை 5 மணி வானிலை நிலவரம். அமைப்பு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் ஏற்கனவே ஒன்று பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், காஷ்மீர் பகுதியில், அதாவது சந்திக்கும் இடத்துல வடக்கு காஷ்மீரில் நீடிக்கிறது. மேலும் ஒரு வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ், அது தீவிர வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ், அதாவது நாளை மறுதினம் அல்லது நாளை வந்தடையும் அளவிற்கு வந்து கொண்டிருக்கிறது ஆப்கானிஸ்தான் அருகே. இரண்டாவதாக வரக்கூடியது சற்று தீவிர வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸாக இருந்து அதன் மூலமாக ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை ராஜஸ்தான் அருகே உருவாக வாய்ப்பு இருக்கிறது. அரபிக்கடலில் ஒரு ஆன்டி cyclone ஹை ப்ரெஷர், வங்கக்கடலின் அதாவது தீவிர ஒரு ஹை ப்ரெஷர் ஆன்டி cyclone Andhra கரையோரத்திற்கு அப்பால் மத்திய வங்கக்கடல் பகுதியில் நீடிக்கிறது. இதோட வெளி சுற்று நேற்று சற்று விலகி இருந்தாலும் இன்று வடதமிழகம் வரைக்கும், அதாவது வட கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் அது வெளி சுற்று தொடுகிறது. இருந்தாலும் தீவிரத்தன்மை குறைந்திருக்கிறது வெளி சுற்று. ஆனால் வங்கக்கடலிலே ஒரு ஆன்டி cyclone இருப்பது, அதாவது அதோட மையம் தீவிரமாக இருக்கிறது. அடுத்தபடியாக காற்று சுழற்சி, அதாவது குமரிக்கடல் முதல் தமிழகத்தின் அதாவது வடதமிழக கரையோரம் வரைக்கும் நீடிக்கிறது. இதனால் என்ன ஆகும்? நேற்றைக்கு திருவள்ளூர் மாவட்டம், வேலூர் மாவட்டத்தின் திருவள்ளூர் மாவட்டம் முழுவதுமே வேலூர் மாவட்டத்தின் அரக்கோணம் பகுதி, சென்னையை ஒட்டி தூறல் மற்றும் நனைக்கும் மழை வந்திருந்து சென்றிருக்க வேண்டும். பிறகு திருநெல்வேலி மாவட்டம் வட மேற்கு பகுதி, வடக்கு பகுதி, விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் பகுதி மற்றும் நேற்று முன்தினம் சேலம், நாமக்கல், விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழை பெய்தது. அதிராமப்பட்டினத்தில் கூட 3 சென்டிமீட்டர் மழை பெய்தது. திருத்துறைப்பூண்டி அருகே, அதாவது திருத்துறைப்பூண்டி முத்துப்பேட்டை சாலையில் இடையூர் சங்கந்தி அருகே பெரிய பெரிய தூறலாக விழுந்து சிறிது நேரத்தில் வயல்வெளிகளை அதாவது நீர் தேங்க செய்து அறுவடையை பாதிக்க செய்தது. மண்ணையில் கூட தூறியது, திருவாரூரிலும் தூறியது, திருத்துறைப்பூண்டி போன்ற டெல்டா மாவட்டங்கள் ஆங்காங்கே தூறியது, நனைத்தது. தமிழகத்தின் பெரும்பாலான அனைத்து மாவட்டங்களிலும் சொல்லலாம் குறைந்தபட்சம் தூறலும் சில இடங்களில் அதிகபட்சமாக 3 சென்டிமீட்டர் அதிராம்பட்டினத்தில் பதிவானது. நேற்று திருவள்ளூர் மாவட்டத்தை, அதாவது திருவள்ளூர் மாவட்டம் மற்றும் அதனை ஒட்டிருக்கூடிய வேலூர் மாவட்டம், அதாவது வேலூர் மாவட்டத்தின் எல்லையோரம் சென்னை வட சென்னை எல்லையோரம் நனைத்து மழையும் மற்றும் திருநெல்வேலி விருதுநகர் மாவட்டத்திற்கும் நல்ல மழையை கொடுத்திருக்க வேண்டும். அதாவது பரவலாக கிடையாது. திருநெல்வேலி மாவட்டம் வட மேற்கு பகுதி, விருதுநகர் மாவட்டத்தின் மேற்கு பகுதி. இன்று, அதாவது இன்று 19ஆம் தேதி காலை மன்னார்குடி மேலவாசலில் தூறல் காணப்பட்டது. ஏனென்றால் மன்னார்குடி என்று சொன்னாலே இல்லை என்பார்கள். ஏனென்றால் இப்போ எல்லாம் மன்னார்குடி என்றால் உங்களுக்கே தெரியும். மீண்டும் மீண்டும் அறிவிப்பதை நான் அறிவித்துக் கொண்டிருப்பதை தான். ஆஸ்பத்திரி மன்னார்குடி மாவட்ட மருத்துவமனைக்கு கிழக்கே வெளுத்து வாங்கி பெருக்கெடுத்தது தண்ணீர் கடந்த வாரம். அதே பேருந்து நிலையம் அருகே புழுதி பறந்தது. இப்படித்தான் இருக்கும். ஆகவே ஒரு ஊர் மன்னார்குடி என்று சொன்னால் அங்கு எங்கேயோ ஒரு இடத்துல பெய்திருக்க வேண்டும் என்று நீங்கள் அனுமானித்துக் கொண்டிருக்க வேண்டும். மன்னார்குடியில் மழை பெய்யவில்லை சார் என்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் இப்படித்தான் ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். ஆகவே நேற்று போல இன்றும் மேலவாசலில், மன்னார்குடி மேலவாசலில் தூறல் காணப்பட்டது. மன்னார்குடியில் தூறல் காணப்பட்டிருக்கும். தற்பொழுது தஞ்சை வரைக்கும் முன்னேறி ஆங்காங்கே ஆங்காங்கே டெல்டா மாவட்டத்தில் தூறல் மற்றும் ஆங்காங்கே நனைக்கும் மழை காணப்படுகிறது. ஒரு சில இடங்களில் லேசான மழை கூட பெய்திருக்கும் அதிகாலையிலே. இப்பொழுதும் நீடிக்கிறது. தஞ்சை மாநகரம் வரைக்கும் நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. இந்த மேகம், அதாவது வெப்பச்சலனம் மற்றும் காற்று சுழற்சி இணைந்த மழை மதியம் வாக்கிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் முன்னேறி மாலை நேரத்தில் நேற்று பெய்தது போல 2-3 மாவட்டம் பெய்தது போல இன்றும் 2-3 மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் நல்ல மழையை கொடுக்கும். டெல்டாவை பொறுத்த வரைக்கும் தூறல் காலை மட்டுமே இருக்கும். அதிகபட்ச வாய்ப்பு ஒரு 11 மணிக்குள் இருந்தால் உண்டு. அதற்கு பிறகு மாலை இருக்கும். அது டெல்டாவிற்கு வாய்ப்பு குறைவு. உள் தமிழகம் மற்றும் தென் தமிழகத்தின் கேரளாவை ஒட்டிய பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி, தென் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மிதமான மழை பெய்யும் இன்று மாலை, அதாவது 19ஆம் தேதி மாலை. ஒட்டுமொத்த 33 மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழை இருக்கும் மதியம் மாலை. பாலக்காடு கணவாய்க்கு சந்தேகமானால் பாலக்காடு கணவாய் பகுதி மேகமூட்டத்துடன் காணப்படும். மேற்கு திசை காற்று மதியம் வராமல் இருந்தால் மாலை இருக்கும் மழை, நனைக்கும் மழை. ஆகவே அது வாய்ப்பு இருக்கிறது. மதியமே காற்று லேசாக வீச வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து புழுக்கம் இரவு வரைக்கும் நீடித்தால் மாலைக்கு மேல் ஒரு மழை இருக்க வாய்ப்பு இருக்கிறது. பாலக்காடு கணவாய், பொள்ளாச்சி பகுதி, உடுமலைப்பேட்டை பகுதி, தாராபுரம் பகுதி, காமநாயக்கம்பாளையம் பகுதி, அதான் பாலக்காடு கணவாய், அதாவது கிணத்துக்கடவு பகுதி, அதிலிருந்து நெகமம் அது வரைக்குமே.
ஆனால் 33 மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழை இருக்கும். பல இடங்களில் ஒதுக்கும். நேற்று நிறைய இடங்களில் மழை பெய்தது. அனைத்தையும் உங்களுக்கு தெரிவிக்க முடியவில்லை. மெசேஜ் ஃபார்வர்டாக செய்ய ஆக மாட்டது, போக மாட்டது. அடுத்தது வரும் நாட்களில் எப்படி இருக்கும் என்றால், இன்றும் நாம் நேற்று சொன்னது 18, 19 தான் சொன்னோம். 20, 21, 22 இருக்கும் மழை. ஆனால் நேற்று இன்று போல சற்று கூடுதல் பரப்பளவில் இருக்காது. எங்காவது ஓரிரு இடத்தில் நனைக்கும் 22ஆம் தேதி வரைக்கும். அதுக்கு அடுத்தது 27ஆம் தேதி தொடங்கும் அடுத்த மழை. 27, 28 வெப்பச்சலன மழை தொடங்கும். அதற்கு அடுத்தபடியாக மார்ச் 3, 4, 5 இருக்கும். அதற்கு பிறகு வரக்கூடியது தான் மார்ச் 10 தேதிக்கு மேல் வரக்கூடியது தான் சற்று தீவிர வெப்பச்சலன மழையாகவோ அது தாழ்வு நிலை காற்று சுழற்சி மழையாகவோ தீவிரமாக இருக்கும். மார்ச் 10 தேதிக்கு மேல் தான். கண்டிப்பாக மார்ச் 21 நல்ல மழை காத்திருக்கிறது. கவலைப்படாதீர். வெயிலுக்கு இடையே, அதாவது மாதம் 2-3 நாள் நல்ல மழை பெய்யும். மீத 25 நாட்கள் நல்ல கொளுத்தும் வெயில், சுட்டரிக்கும் வெயில் காணப்படும். உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தினசரி வெயில் கொளுத்தும். மாலைக்கு மேல் அடுத்த மாதத்திலிருந்து மாலைக்கு மேல் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்ய தொடங்கும். அனைத்து மாவட்டங்களுக்குமே வாய்ப்பு. ஏப்ரல் மேலே கூடுதல் பரப்பளவில் பெய்யும். மே மாதம் வேலூர் வரைக்கும் முன்னேறி வெப்பச்சலன மழை பெய்யும், கிருஷ்ணகிரி வரைக்கும் ஏப்ரல் மே. ஆகவே மார்ச் ஏப்ரல் மே, அதாவது மார்ச் 20க்கு மேல் தான், 21 கண்டிப்பாக தாழ்வுநிலை மழை, காற்று சுழற்சி மழை இருக்கும். 15 நாட்களுக்கு ஒரு முறை வெப்பச்சலன மழையும் தொடர்ந்து இருக்கும். ஆனால் மதியம் வெயில் கடுமையாக வாட்டும். கடந்த ஆண்டை விட வெயில் இந்த ஆண்டு கூடுதலாக இருக்கும். அடுத்ததாக மீனவர்களுக்கான வானிலை அறிக்கை பதிவு செய்கிறேன். இரவு சந்திப்போம், மாலை இரவு சந்திப்போம். நன்றி.